உணவை விட தூக்கம் முக்கியம். கவனிக்கவில்லை என்றால் 30 வயதிற்கு பிறகு உடலில் எவ்ளோ மாற்றம் நடக்குது பாருங்க. தூக்கம் என்பது உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் அடிப்படை தேவையாகும். ஆனால் தொடர்ந்து தூங்காமல் இருப்பதனால் உடலின் செயல்பாடுகள் பலவாக பாதிக்கப்படுகின்றன. இது உடலில் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நினைவாற்றல் குறைபாடு. தூக்கமின்மையின் காரணமாக மூளை செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. நினைவாற்றல் மந்தமாகி கவனக்குறைப்பு அதிகரிக்கிறது. முக்கியமான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்வதில் சிரமம் ஏற்படும். மன அழுத்தம் மற்றும் கவலை. தொடர்ந்து தூக்கமின்மை மன அழுத்தத்தையும் உடலின் நிலைமை குறித்த பயத்தையும் தூண்டும். இதனால் ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் போன்ற உள் நோய்கள் உருவாக வாய்ப்பிருக்கிறது. உடல் எதிர்ப்பு சக்தி குறைவு. நாம் தூங்கும் போது உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்கள் சீராக செயல்படுகின்றன. தூக்கம் குறைவதால் உடல் நோய் எதிர்ப்பு திறனை இழந்து சளி, காய்ச்சல் போன்ற தொற்றுக்கள் அடிக்கடி ஏற்படும். இதய நோய்கள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம். தொடர்ந்து தூக்கமின்மையில் இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. இதனால் மாரடைப்பு, இருதய சம்பவங்கள் போன்றவை ஏற்படும் அபாயம் அதிகமாகிறது. உடல் எடை அதிகரிப்பு. தூக்கம் குறைவதால் உடல் ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படுகிறது. இது அதிகப்படியான உணர்ச்சி சாப்பாட்டிற்கு வழிவகுத்து உடல் எடையை அதிகரிக்க செய்கிறது. நீரிழிவு நோய் அபாயம். சரியான தூக்கம் இல்லாத போது உடல் இன்சுலின் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. இது நீரிழிவு நோய்க்கு காரணமாகிறது. தலைவலி மற்றும் உடல் வலி. தொடர்ந்து தூங்காமல் இருப்பதால் தலையில் தடுமாற்றம், உடல் முழுவதும் வலி போன்றவை ஏற்படுகின்றன. மனசோர்வு மற்றும் சோம்பல். தொடர்ந்து தூங்காமல் இருந்தால் மனசோர்வு அதிகரித்து எதிலும் ஆர்வம் குறைந்து சோம்பல் நிலை ஏற்படும். விபத்து அபாயம். தூக்கமின்மையால் ஓட்டுநர்களிடையே கவனக்குறைவு ஏற்பட்டு சாலை விபத்துகளின் வாய்ப்பு அதிகரிக்கிறது. வாழ்க்கை தரம் பாதிப்பு. தொடர்ந்து தூங்காமல் இருப்பதால் வாழ்க்கை தரமே பாதிக்கப்படுவதுடன் வேலைவாய்ப்பு மற்றும் குடும்ப உறவுகள் தொடர்பிலும் பிரச்சனைகள் உருவாகும். தடுப்பதற்கான வழிமுறைகள். தினசரி ஒரே நேரத்தில் தூங்கும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். தூங்குவதற்கு முன் மொபைல், டிவி போன்றவற்றை தவிர்த்து அமைதியான சூழ்நிலையில் இருப்பது நல்லது. தினசரி உடற்பயிற்சி செய்வது உடலை சீராக்குகிறது. தூக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் கஃபைன், காரசார உணவுகளை தவிர்க்க வேண்டும். தூக்கம் குறைவு நீடித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. தூக்கம் என்பது உடல் நலத்தில் அடிப்படை. அதனை மீறுவது உயிருக்கும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடும். எனவே நாள்தோறும் போதிய நேரம் தூங்கி உங்கள் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள்.